வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் ஒரு இரண்டாவது மேல்முறையீடில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் பி டி ஆஷா அவர்கள்தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, கூட்டு குடும்ப சொத்துல பங்கு உள்ள ஒரு கூட்டு உரிமையாளர் தனக்குரிய பாகத்தை பொறுத்து வேறு மூன்றாவது நபர்களுக்கு விற்பனையோ வில்லங்கமோ செய்ய முடியுமா, ஒரு செட்டில்மெண்ட் செய்ய முடியுமா, அதற்கு அந்த கோபார்சனருக்கு சட்டப்பூர்வமாக உரிமை இருக்கிறதா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக, தந்தை தனக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தை மனைவிக்கு ஆயுள் கால உரிமை அளித்து அதன் பிறகு அவருக்கு பிறக்கப் போகும் ஆண் குழந்தை அடைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்து விட்ட நிலையில் பிற்பாடு நீண்ட நாட்கள் கழித்து அந்த செட்டில்மெண்ட்டை ரத்து செய்து வேறு மூன்றாவது நபர்களுக்கு கிரயம் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக, ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை எதிர்த்தரப்பினர் மறுக்கும் பொழுது இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தெட்டின் படி அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை கட்டாயமாக நிரூபிக்க வேண்டுமா அப்படிங்கிற விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, சுதந்திரத்திற்கு முன்பாக பிரிவி கவுன்சிலால் வழங்கப்பட்ட பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். முக்கியமாக இந்த தீர்ப்பை நாம் எதற்காக பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னா, ஒரு கோபார்சனர் அவருக்குரிய பாகத்தை பொறுத்து வேறு மூன்றாவது நபர்களுக்கு விற்பனையோ வில்லங்கமோ அல்லது செட்டில்மெண்ட்டோ செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்திற்காக தான் இந்த தீர்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் வாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஜானகி குமார், இவங்க அம்மாவும் மகனும். பிரதிவாதிகள் மூணு பேர் இருக்கிறாங்க. யாரெல்லாம்னா தாண்டவராயன், ராஜேந்திரன், ஜெயராம கவுண்டர். இந்த ஜெயராம கவுண்டர் யாருன்னா, இந்த வாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜானகியோடைய கணவர், குமாருடைய அப்பா. இந்த ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள் வந்து சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர்ஸ், அதாவது ஜெயராம கவுண்டர்கிட்ட இருந்து வழக்கு சொத்துக்களை கிரயம் பெற்ற நபர்கள். இப்போ இந்த வாதிகள் கீழுமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட மூணாவது பிரதிவாதி ஒன்றாவது வாதியின் கணவர், இரண்டாவது வாதியின் தந்தை. இந்த மூணாவது பிரதிவாதி குடும்ப பாக பிரிவினையில் அவருக்கு கிடைச்ச சொத்தை வாதிகளுக்கு இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் செட்டில்மெண்ட் செய்து கொடுத்து அனுபவத்தையும் ஒப்படைச்சிட்டாரு. அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை இந்த மூணாவது பிரதிவாதி எப்படி எழுதி கொடுத்தார் என்றால், இந்த வழக்கு சொத்தை ஒன்றாவது வாதி மனைவி அவரது ஆயுள் காலம் வரைக்கும் அனுபவித்து வர வேண்டும். அவரதுக்கு ஆயுளுக்கு பிறகு அவருக்கு பிறக்கும் ஆண் குழந்தை இந்த சொத்துக்களை அடைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டு எழுதி கொடுத்துருக்கிறாரு. வழக்கு சொத்தானது ஒரு ஏக்கர் எண்பத்தி ரெண்டு சென்ட். செட்டில்மெண்ட் அடிப்படையில் மனைவியான ஒன்றாவது வாதி இந்த வழக்கு சொத்தை அனுபவித்து வந்த நிலையில் மூணாவது பிரதிவாதியான கணவர் தன்னிச்சையாக அந்த செட்டில்மெண்ட்டை ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ரத்து செய்து விட்டார். அவ்வாறு ரத்து செஞ்ச பிறகு வழக்குரையில் கண்ட சொத்துக்களில் ஒரு பகுதியை பொறுத்து ஒன்றாம் பிரதிவாதிக்கும், இன்னொரு பகுதியை பொறுத்த வரைக்கும் பொறுத்து ரெண்டாம் பிரதிவாதிக்கும் கிரையம் செஞ்சு கொடுத்துட்டாரு. அந்த செட்டில்மெண்ட் ரத்து ஆவணம் வந்து உண்மையான ஆவணம் இல்லை. ரத்து செய்வதற்கு கணவருக்கு அதிகாரம் இல்லை. ரத்து செஞ்சு கிரையம் கொடுப்பதற்கும் அவருக்கு அதிகாரம் இல்லை. ஏனென்றால் இந்த வழக்கு சொத்து தந்தையான மூணாவது பிரதிவாதிக்கும் மகனான இரண்டாவது வாதிக்கும் பாத்தியப்பட்ட இந்து கூட்டு குடும்ப சொத்து. மூணாவது பிரதிவாதியான தந்தை அவருக்குரிய பாகத்தை தான செட்டில்மெண்ட் செய்து கொடுத்த பிறகு அதை தன்னிச்சையாக ரத்து செய்ய முடியாது. அப்படி இவ்வாறு ரத்து செய்திருப்பதும் வந்து செல்லாது. அதனால் இந்த வழக்கு சொத்துக்கள் வாதிகளுக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்கள் அப்படின்னு டெக்ளேர் பண்ணணும். இந்த மூணாவது பிரதிவாதி செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செஞ்சு ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு ஆதரவாக எழுதி கொடுத்த கிரையப்பத்திரங்கள் வந்து செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்போது அந்த வாதிகளினுடைய வழக்கிலிருந்து நம்மளால் என்ன புரிஞ்சுக்கிட முடியுதுன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து மூணாவது பிரதிவாதியான அந்த ஜெயராம கவுண்டருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து. அந்த சொத்தை அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த சொத்துல பாதியை தான், அவருக்குரிய பாகத்தை தான், பாதி பாகத்தை மனைவிக்கு ஆயுள் கால உரிமையை அளித்து அவருக்கு பிறக்க போகும் ஆண் குழந்தைக்கு செட்டில்மெண்ட் எழுதி வச்சிடறார். அந்த செட்டில்மெண்ட் எழுதின காலத்தில் இந்த இரண்டாவது வாதி மகன் வந்து பிறக்கவில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அநேகமாக அநேகமாக இந்த முதல்வாதி வந்து கர்ப்பமாக இருந்திருக்கணும். அந்த டயத்தில் அந்த அம்மாவுக்கு ஆயுள் உரிமையை அளித்து பிறக்க போகும் மகனுக்கு செட்டில்மெண்ட்டு எழுதி வச்சிட்டார். ஏன்னா கருவில் இருக்குது குழந்தை. அதனால் இந்த வழக்கு சொத்தில் வந்து இந்த மூணாவது பிரதிவாதிக்கு பாதி பங்கும் அந்த பிறக்க போகும் மகனுக்கு பாதி பாகமும் இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அந்த மூணாவது பிரதிவாதி அவருக்குரிய பாதி பாகத்தை தான் செட்டில்மெண்ட்டு போகிறா பண்ணுறாரு. மீதி பாதி பாகம் அந்த பிறக்க போகும் மகனுக்கு பாத்தியப்பட்ட சொத்து. இந்த வழக்கிற்கு தந்தை ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. மூணாவது பிரதிவாதி அவர் என்ன சொல்கிறாருன்னா, வழக்கு சொத்துக்கள் இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படிங்கிறது உண்மை இல்லை. இந்த வழக்கு சொத்துக்கள் எனக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்து. நானும் என் சகோதரர்களும் செய்து கொண்ட பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்து என் பாகத்திற்கு கிடைச்ச சொத்து. அதனால் அந்த சொத்து என்னுடைய தனிப்பட்ட சொத்து.
இந்த வழக்கு சொத்துக்கள் இரண்டாம் வாதிக்கும் பாத்தியப்பட்ட கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படிங்கிறது உண்மை இல்லை. நான் செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்தது உண்மைதான். ஆனால் என் மனைவியான அந்த ஜானகி வந்து என் நலனுக்கு எதிராக செயல்பட்டதால் அதனை நான் முறையாக ரத்து செய்துவிட்டேன். அவ்வாறு ரத்து செய்த பிறகுதான் நான் ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு சொத்தை கிரயம் கொடுத்துருக்கேன். அதனால் ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு நான் கொடுத்த கிரயம் வந்து சொல்லும் செல்லும். என்னுடைய தனிப்பட்ட சொத்தையும் கிரயம் கொடுப்பதற்கு எனக்கு முழு உரிமை உண்டு. அதனால் வாதிகளினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, மூணாவது பிரதிவாதிக்கும் அவரது சகோதரர்களுக்கும் இடையே நடந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்துக்கள் மூணாவது பிரதிவாதியின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதால் இந்த வழக்கு சொத்துக்கள் மூணாவது பிரதிவாதியின் தனிப்பட்ட சொத்துக்கள். அந்த சொத்துக்களை மூணாம் பிரதிவாதி இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் வாதிகளுக்கு ஆதரவாக செட்டில்மெண்ட் செஞ்சிட்டாரு. அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செய்வதற்கான உரிமை எதையும் இந்த மூணாவது பிரதிவாதி தக்க வைத்து கொள்ளவில்லை. அதனால் இருபத்தெட்டு வருஷம் கழித்து ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அந்த செட்டில்மெண்ட்டை மூணாவது பிரதிவாதி ரத்து செய்தது செல்லாது. அப்படி ரத்து செய்துவிட்டு ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு கொடுத்திருக்கிற கிரையமும் செல்லாது அப்படிங்கிற அடிப்படையில் டிகிரி பண்ணிடுறாங்க. அப்போ கோர்ட்டு என்ன ஆஸ்பெக்டில் டிகிரி பண்ணுறாங்க? குடும்ப பாக்கு பிரிவினையில் மூணாவது பிரதிவாதி கிடைச்ச சொத்து அவர் தனிப்பட்ட சொத்து, அதை செட்டில்மெண்ட் செஞ்சுட்டாரு. அப்படி செட்டில்மெண்ட் செஞ்ச பிறகு அதை தன்னிச்சையாக ரத்து செய்ய முடியாது அப்படிங்கிற கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து மூணாவது பிரதிவாதி தந்தை வந்து முதல் மேல்முறையீடு செய்கிறார். முதல் மேல்முறையீடு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, ஒரு முறை செட்டில்மெண்ட் கொடுக்கப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் அதனை தன்னிச்சையாக ரத்து செய்ய முடியாது அப்படிங்கிற கிரவுண்டில் ஃபஸ்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து தந்தை வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ நீதிமன்றம் மூணு இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. முதலாவது இஷ்யூஸ் என்னென்னா, செட்டில்மெண்ட் ஆவணத்தில் கண்ட சொத்துக்கள் தந்தையான மூணாவது பிரதிவாதிக்கும் மகனான ரெண்டாவது வாதிக்கும் பாத்தியப்பட்ட கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிற நிலையில் அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை கீழமை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டு வாதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருப்பது சரியா? இரண்டாவதாக, செட்டில்மெண்ட் ஆவணத்தை எழுதி கொடுக்கப்பட்டதை எதிர்த்தரப்பினர் மறுக்கும் நிலையில் அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தின் அசலை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தெட்டின் கீழ் நிரூபிக்காத நிலையில் வாதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்திருப்பது சரியா? செட்டில்மெண்ட் ஆவணத்தை இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தெட்டின் படி நிரூபிக்க வேண்டிய வாதிகளினுடைய கடமை இல்லையா? மூணாவது, கூட்டு குடும்ப சொத்தில் பங்குள்ள ஒரு கூட்டு உரிமையாளர், பங்குரிமையாளர் அவருடைய பங்கை பொறுத்து வேறு மூன்றாவது நபர்களுக்கு விற்பனையோ வில்லங்கமோ அல்லது செட்டில்மெண்ட்டோ செய்ய சட்டப்படி உரிமை உள்ளதா அப்படின்னு மூணு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஃப்ரேம் பண்ணிவிட்டு அப்புறம் நீதிமன்றம் விசாரணை ஆரம்பிக்குது. இப்போ இந்த தந்தை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக நீதிமன்றத்தில் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த வாதிகள் சொல்லுகிற அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தில் கண்ட சொத்துக்கள் இந்த தந்தைக்கு பாத்தியப்பட்ட அரை பங்கை பொறுத்து மட்டும்தான். அதாவது செட்டில்மெண்ட் ஆவணம் தந்தைக்கு பாத்தியப்பட்ட அரை பங்கை பொறுத்து மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பாதி பங்கை தான் இந்த மூணாவது பிரதிவாதி ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு செட்டில்மெண்ட் செஞ்சிருக்கிறாரு. ஒரு கோ பார்சனர் இந்து கூட்டு குடும்ப சொத்துல தனக்குரிய பிரிபடாத பாகத்தை வேறு நபர்களுக்கு விற்பனை வில்லங்கம் செய்யலாம். ஆந்திர பிரதேச உயர்நீதிமன்றம் Ashok Kumar Ratan Sandat versus income tax officer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நூற்றி எண்பத்தாறு ஐடிஆர் பேஜ் நம்பர் நானூற்றி எழுபத்தஞ்சி அப்படிங்கிற வழக்கில் குடும்ப சொத்து பாகப்பிரிவினை செய்யப்பட்டு திருமணமாகாத ஒரு தனிநபருக்கு ஒதுக்கப்பட்டு விட்டால் அது அவருடைய தனி சொத்தாக இருக்கும். அந்த சொத்து எந்த காலத்திலும் இந்து கூட்டு குடும்ப சொத்தாக மாறாது, இந்து கூட்டு குடும்ப சொத்தாக இருக்காது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கில் மூணாவது பிரதிவாதிக்கு சொத்து ஒதுக்கப்பட்ட போது ரெண்டாவது வாதியான மகன் பிறக்கவில்லை. எனவே இந்த சொத்து அவருடைய தனிப்பட்ட சொத்து. எனவே அந்த சொத்தை விற்கவோ அடமானம் வைக்கவோ செட்டில்மெண்ட் செய்யவோ இந்த தந்தைக்கு முழு உரிமை உண்டு. மகன் பிறப்பதற்கு முன்பாக தந்தை செய்யும் வில்லங்கத்தை சவால் செய்ய மகனுக்கு எந்த உரிமையும் இல்லை. தந்தை ஏற்கனவே எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செஞ்சு தான் ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு சொத்தை விற்றிருக்கிறார். அதனால் அந்த விற்பனை செல்லு செல்லும். ஆனால் கீழ்மை நீதிமன்றங்கள் இதை பரிசீலிக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த தந்தை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞருடைய வாதத்திலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, செட் அதாவது குடும்ப சொத்து பாகப்பிரிவினை செய்யப்பட்டு தந்தையின் பாகத்திற்கு ஒதுக்கப்பட்ட போது அவருக்கு திருமணம் ஆகலை.
அதன் பிறகு தான் அவருக்கு திருமணமாகுது. அப்படி திருமணமாகி மகன் பிறப்பதற்கு முன்பாக தந்தை செட்டில்மெண்ட் செய்கிறார். அதாவது குடும்ப பாகப்பிரிவினையில் திருமணத்திற்கு முன்பாக இந்த மூணாவது பிரதிவாதிக்கு சொத்து ஒதுக்கப்படுது. அதுக்கு பிறகு தான் திருமணமாகுது. திருமணமான உடனேயே மனைவிக்கு ஆயுள்கால உரிமை அளித்து எதிர்காலத்தில் பிறக்க இருக்கும் ஒரு குழந்தைக்கு செட்டில்மெண்ட் செய்கிறாரு. அதனால தான் இந்த மூணாவது பிரதிவாதி என்ன சொல்கிறாரு, குடும்ப பாகப்பிரிவினை செய்யப்பட்ட போது இந்த மூணாவது பிரதிவாதியான அந்த தந்தைக்கு வந்து திருமணமாகலை, அதனால் அந்த வழக்கு அந்த சொத்துக்கள் வந்து மகனுக்கு எந்த உரிமையும் ஏற்படுத்தாது, ஏன்னா இது தனிப்பட்ட சொத்து. அதனால் மகன் பிறப்பதற்கு பிறப்பதற்கு முன்பாகவே எழுதி வைத்த செட்டில்மெண்ட்டை ரத்து செய்வதற்கு தனக்கு உரிமை உண்டு அப்படிங்கிற மாதிரி வாதாடுறாரு. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க இந்த வழக்கில்? மூணாவது பிரதிவாதி ஒன்றாவது வாதியின் கணவர், இரண்டாவது வாதியின் தந்தை. இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் வழக்கு சொத்துக்களை வாதிகளுக்கு செட்டில்மெண்ட் செய்ததை தந்தை மறுக்கவில்லை. செட்டில்மெண்ட் படி வழக்கு சொத்துக்களை ஒன்றாவது வாதி மனைவி அவரது ஆயுள் வரை அனுபவித்து வர வேண்டும். அவரது ஆயுளுக்கு பின் மகனான இரண்டாவது வாதிக்கு வழக்கு சொத்துக்கள் போய் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி செட்டில்மெண்ட் செய்யப்பட்டுள்ளது. வழக்கு சொத்து ஒரு பூர்வீக சொத்து. இதில் ஒரு கோர்பார்சனரான தந்தை தனது மகனுக்கு ஆதரவாக சொத்தினை செட்டில்மெண்ட்டு செய்துவிட்டார். இந்த மூணாவது பிரதிவாதிக்கு இந்த ரெண்டாவது வாதியான மகனை தவிர வேறு குழந்தைகள் இல்லை. அதனால் அந்த வழக்கு சொத்தை பொறுத்து வேறு கோபார்சனர்கள் இல்லை. மொத்தத்தில் ரெண்டே கோபார்சனர்கள் தான் இருக்கிறாங்க. ஒன்று தந்தை, இன்னொன்று ரெண்டாவது வாதி மகன். தந்தை தனக்குரிய பாதி பாகத்தை மகனுக்கு செட்டில்மெண்ட் செஞ்சு கொடுத்துட்டாரு. பொதுவாக கூட்டு குடும்ப சொத்தில் தனக்குரிய பாகத்தை மற்ற கோபார்சனர்களின் அனுமதி இல்லாமல் ஒரு வில்லங்கம் செய்ய முடியாது, ஒரு செட்டில்மெண்ட்டு செய்ய முடியாது. ஆனால் இந்த வழக்கில் தந்தையும் மகனையும் தவிர வேறு கோபார்சனர்கள் யாரும் இல்லை. அதனால் வேறு கோபார்சனர்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. ஒரு இந்து கூட்டு குடும்ப சொத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கோபார்சனர் தனது சொத்துரிமையை விட்டு கொடுக்கலாம். ஆனால் மற்ற கோபார்சனர்களாக பார்சனர்களில் ஒருவருக்கோ அல்லது இருவருக்கோ விட்டு கொடுக்க முடியாது. மொத்தத்தில் இந்து கூட்டு குடும்ப சொத்துல ஒரு கோபார்சனர் தனக்குரிய பாகத்தை விட்டு கொடுக்கலாம். அப்படி விட்டு கொடுப்பது வந்து அனைத்து கோபார்சனர்களுக்காகவும் தான் இருப்பதாக கருதப்படும். ஒரு கோபார்சனருக்கோ அல்லது ஒன்று ஒன்றுக்கும் மேற்பட்ட கோபார்சனர்களுக்கோ வந்து விட்டு கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் விட்டு கொடுக்கும் பொழுது எனக்கு நீங்கள் பணம் தந்துடணும் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்தாலும் கூட அது செல்லாது.
அதாவது உரிமை துறப்புன்னு இதை சொல்கிறோம். எனக்கு சொத்தே வேண்டாம்ப்பா, நான் உங்களுக்கு விட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கறத தான் உரிமை துறப்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த உரிமை துறப்புக்காக எனக்கு நீங்கள் பணம் தந்துடணும்னு சொல்லியாச்சுன்னா அந்த உரிமை துறப்பு வந்து செல்லாது. இப்போ ஒரு கூட்டு குடும்பத்தில் ஒரு அஞ்சு கோ அஞ்சு பேர் கோபார்சனர் இருக்கிறாங்க. அதில் ஒரு கோபார்சனர் மற்றொரு கோபார்சனருக்கு என் பங்கை நான் உனக்கு விட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னா அது செல்லாது. இவர் விட்டு கொடுக்கறதா இருந்தால் மற்ற நாலு கோபார்சனருக்கும் சேர்த்து தான் அவர் விட்டு கொடுக்குறாரு. சொத்து வேண்டாம்னு சொல்கிறாரு, எனக்கு தன்னுடைய உரிமையை துறப்பு செய்கிறாரு அப்படின்னு கருதணும். இதுக்கு ஒரு சைட்டேஷன் இந்த வழக்கில் சுட்டி காட்டுறாங்க. அப்புறம் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் சொத்து பூர்வீக சொத்து பாதி பங்கு மூணாவது பிரதிவாதியான தந்தைக்கும் பாதி பங்கு இரண்டாவது வாதியான மகனுக்கும் பாத்தியப்பட்டிருக்கு. தந்தை தனக்குரிய பாதி பாகத்தை செட்டில்மெண்ட் செஞ்சிட்டாரு. யாருக்கு? இன்னொரு கோபார்சனரான மகனுக்கு. இங்கே வேறு கோபார்சனர்கள் இல்லை, அதனால் அவங்க சம்மதத்தை பெறணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டே கோபார்சனர் தான். ஒரு கோபார்சனர் தனக்குரிய உரிமையை தன்னுடைய ம இன்னொரு கோபார்சனரான தன்னுடைய மகனுக்கு வழங்கிவிட்டார். அதை செட்டில்மெண்ட் செஞ்சுருக்கிறாரு. அதனால் அந்த செட்டில்மெண்ட் வந்து சட்டப்படி செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்பின் பேரா பத்தில் கோபார்சனர்களில் ஒருவர் அவருக்குரிய பங்கை அவரது மகன்களுக்கு செட்டில்மெண்ட் செய்ய மற்ற கோபார்சனர்களின் சம்மதம் பெற வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ அஞ்சு பேர் ஒரு கோபார்சனர் இருக்காங்கன்னா ஒரு கோபார்சனர் தனக்கு சொத்து வேண்டான்னு பொதுவாக மற்ற நாலு பேருக்கு சேர்ந்து தான் விட்டு கொடுக்க முடியும். ஒருவருக்கோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கோ விட்டு கொடுக்க முடியாது. அஞ்சு பேர் இருக்கிற ஒரு கூட்டு குடும்பத்தில் ஒரு கோபார்சனர் எனக்கு சொத்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி உரிமை துறப்பு செஞ்சால் மற்ற நால்வர்களுக்கும் சேர்த்து தான் இருக்க வேண்டும், இதுக்கு பணம் எதுவும் பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு விதிவிலக்கு வைக்கிறாங்க. அந்த விதிவிலக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கோபார்சனர் அவருக்குரிய பங்கை பொறுத்து அவருடைய மகன்களுக்கு செட்டில்மெண்ட் செய்யலாம், இதற்காக மற்ற கோபார்சனர்களின் உரிமையை சம்மதத்தை பெற வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே தந்தை வந்து அவருக்குரிய பாகத்தை மகனுக்கு செட்டில்மெண்ட் மூலமாக உரிமை துறப்பு செஞ்சு விட்டார். இங்கே மற்ற கோபார்சனர்கள் இல்லை, அதனால் செட்டில்மெண்ட் செல்லும். அப்படி செ செல்லுக்கூடிய ஒரு செட்டில்மெண்ட்டை இருபத்தெட்டு வருஷங்கள் கழித்து ரத்து செய்துவிட்டு ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு கொடுத்திருக்கிற கிரயம் வந்து சட்டப்படி செல்லாது அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணி இந்த செகண்ட் ஏப்பில் தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டுட்டாங்க. இதில் ஒரு முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, முதல்ல இந்து கூட்டு குடும்பம். இந்த இந்து கூட்டு குடும்பத்தில் ஒரு ஐந்து பேர் கோபார்சனர்களாக இருக்காங்க, அதாவது பங்குரிமையாளர்களாக இருக்கிறாங்க. இப்போ அந்த அஞ்சு பேர்த்தில் ஒருத்தர் தனக்கு சொத்து எதுவும் வே வேண்டாம், நம்ம மற்ற தம்பிகளில் ஒருவருக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சி அந்த மற்றொரு தம்பிக்கு கொடுக்க முடியுமான்னா கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் அப்படி கொடுப்பதற்கு ஏதாவது பணம் வாங்கியிருந்தாலும் அது செல்லாது. அப்போ பணப்பரிமாற்றம் நடக்க முடியாது. ஒரு கோபாசனர் தானாக முன் வந்து சொத்துல எனக்கு எதுவும் வேண்டான்னு சொல்லி மொத்தத்தில் நாலு பேருக்கும் விட்டு கொடுக்கலாம், ஒரு நபருக்கு விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. அதே நேரத்தில் விதிவிலக்காக என்ன சொல்லிட்டாங்கன்னா, கூட்டு சொத்தில் பங்குரிமையுள்ள ஒரு கோபார்சனர் அவருக்குரிய பாகத்தை பொறுத்து அவரது மகன்களுக்கு செட்டில்மெண்ட் செய்யலாம், இதற்கு மற்ற கோபாசனர்களின் சம்மதத்தை பெற வேண்டிய அவசியமில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இப்போ ஒரு செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதப்பட்டிருக்கிறது, எதிர்பார்ட்டிகள் வந்து அதை மறுக்கிறாங்க அப்படின்னா நம்ம நிறைய முன் தீர்ப்புகள் போட்டிருக்கோம். அதாவது இந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை குறிப்பாக மறுத்தால் மட்டும்தான் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தெட்டின் படி அதை நிரூபிக்கணும், இல்லைன்னா நிரூபிக்க வேண்டியதில்லை. இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, செட்டில்மெண்ட் ரத்து செய்ததை அந்த சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அந்த ரத்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு கிரயம் செய்யப்பட்டிருக்கிறது, சொத்துரிமை அளிக்கிறது. இங்கே அந்த ரத்த ஆவணமே செல்லாது அப்படிங்கும்போது அவங்க கிரயமும் செல்லாது. அதனால் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தெட்டின் படி நிரூபிக்க வேண்டியதில்லைன்னு சொல்லிடுறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துலனா, கூட்டு குடும்ப சொத்தில் பங்குரிமையுள்ள ஒரு கூட்டு பங்குரிமையாளர் அவருக்குரிய பாகத்தை பொறுத்து விற்பனையோ செட்டில்மெண்ட்டோ செய்ய சட்டப்படி உரிமை உள்ளதான்னா, அதுக்கு இந்த ஹைகோர்ட் என்ன விட சொல்கிறாங்கன்னா உரிமை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆரம்பத்தில், அதாவது சுதந்திரத்துக்கு முன்பாக அப்படி ஒரு உரிமை இருந்தது. ஆனால் நாளடைவில் ஒரு கோபார்சனர் அவருக்குரிய பங்கை வேறு மூன்றாம் நபர்களுக்கு விற்பனையோ செட்டில்மெண்ட் செய்யவோ அல்லது கோபார்சனர்கள் ஒருவருக்கு கொடுக்கவோ மற்ற கோபார்சனர்களின் சம்மதம் தேவை. அப்படி சம்மதம் பெறாமல் செட்டில்மெண்ட்டோ விற்பனையோ எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இதுக்கும் ஒரு விதிவிலக்கு வச்சிடுறாங்க. எப்படின்னா, இப்போ ரெண்டே ரெண்டு கோபார்சனர் தான் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கோபார்சனர் இன்னொரு கோபார்சனருக்கு தனது உரிமையை துறப்பு செய்யலாம். எனக்கு சொத்து வேண்டாம், நீயே முழுசாக சொத்தை வச்சுக்கான்னு சொல்லி கொடுத்துடலாம். ஏன்னா இங்கே சம்மதம் பெற வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா வேறு கோபார்சனர்கள் கிடையாது. அப்படி உரிமை திறப்பு செஞ்ச பிறகு அதை ரீவோக் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் அந்த உரிமை துறப்புக்கு பணம் பெற்று கொண்டாலும் அது செல்லாதுன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, கூட்டு குடும்ப சொத்தில் பங்குரிமையுள்ள ஒரு கோபார்சனர் அவருக்குரிய பாகத்தை மற்ற கோபார்சனர்களின் சம்மதமின்றி வேறு மூன்றாவது நபர்களுக்கோ அல்லது கோபார்சனர்களில் ஒருவருக்கோ விற்பனையோ வில்லங்கமோ செட்டில்மெண்ட்டோ செய்ய முடியாது. அப்படி செய்தால் அது சட்டப்படி செல்லாது. அதே நேரத்தில் ரெண்டே ரெண்டு கோபார்சனர்கள் தான் இருந்தாங்க அப்படின்னா மற்ற கோபார்சனர் சம்மதத்தை பெற வேண்டிய தேவை அப்படிங்கிற கேள்வியே இங்கே எழாது. அதனால் தாராளமாக உரிமை துறப்பு செய்யலாம், செட்டில்மெண்ட் மூலமாக சொத்தை வழங்கி விடலாம், அது செல்லும்னு சொல்கிறாங்க.
அதே நேரத்தில் ஒரு கோபார்சனர் இது எனக்கு சொத்து எதுவும் வேண்டான்னு சொல்லி உரிமை திறப்பு செஞ்சால் மற்ற கோபார்சனர்களுக்கும் சேர்த்து தான் அவர் செய்கிறாரு, ஒரு கோபார்சனுக்கு மட்டும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு கோபார்சனர் கூட்டு குடும்ப சொத்துல தனக்குரிய பாகத்தை பொறுத்து பணம் பெற்றுக்கொண்டு உரிமை துறப்பு செஞ்சாலும் அதுவும் சட்டப்படி செல்லாதுன்னு சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக சிவில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பு நிச்சயமாக உதவும். படித்து பாருங்கள். நன்றி.